உன்கிட்ட கேட்டது என்ன விஷயம்? காதல்னா என்ன?
காதல்னா என்னன்னு கேட்டா
உன் பிர- உன் பிரச்சனை எப்படி சொல்லிட்டு இருக்க?
காதல்னா என்னன்னு ஒழுங்கா சொல்லு. உன்னை எட்டு மணிக்கு வீட்டுக்கு விடல, பத்து மணிக்கு வெளியே விடல.
ஸ்பைடர்மேன் ஃபேன் நீ ஸ்பைடர்மேன் கூட வைக்கணும்.
இல்ல, நான் குவென் ஸ்டேசி லவ்வர்ல, குவென் ஸ்டேசி செத்து போயிட்டா, அவளை டெய்லி நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
அத ஸ்பைடர்மேன் ஃபீல் பண்ணுவ, நீ ஏன் ஃபீல் பண்ற?
வருஷம் அவங்க புதுசா ரிலீஸ் பண்றதையும் நம்ம பார்க்கணும்.
ஏய், காமெடி எப்படி சொல்லாத, காமெடி எப்படி சொல்லாத.
வருஷம் வருஷம் காமநாயக்கன்பட்டியில முக்கில உள்ள டீ
அதான் சொல்றான்.
எது இதா? திராட்சை பழம்.
இப்போ தண்ணி பழம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பக்கோடா முட்டை பொரியல்.
வெத்து முட்டை இல்ல, சிக்கன் பக்கோடா என்ன வாழைப்பழம்லாம் இருக்கு. என்ன கதை?
வாழைப்பழ பொரியல், அது உங்களுக்கு தெரியாது.
வாழைப்பழம் பொரியலா?
புது டிஷ்ட் பத்தி
இதை காப்பாத்துற இல்ல, சூத்து நேரம் காப்பாத்திக்கலாம். பிரபு பண்றான் அவனை. உப்பு வந்து கையளவு போட்டான், தேவையான அளவு.
கையளவுன்னா இவ்வளவு அளவா?
இல்ல, இது கை இவ்வளவு இருந்து. எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் அண்டோ. இது நம்ம யூடியூப் சேனல் Anto Wanderer. மக்களே, ஆஃப்டர் the Kashmir video இதான் இதை பார்த்துருக்கீங்க.
அது என்ன நீ சொல்ல மாட்டியா? நீ வாங்குற ரேட்டு தான் வாங்குவேன்.
நம்மளுடைய வீடியோவை தடுக்கிறதுக்கான ஒரு துஷ்ட சக்தி வந்து நம்ம உடனே வந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓவரா இருக்கு.
ஆ வந்தோடனே ஃபோன் அடிச்சு மூவாயிரம் அப்படின்னு.
வீடியோ ஆன் பண்ணும்போது ஓடுங்க வராதல.
நான் இப்பதான் கிளம்புறேன். நான் நீ ஆனா
நான் இல்ல, இந்த காமெடி பெறவு பண்ண சொன்னேன்.
சாப்பிடு
இல்ல இல்ல, அவனை சொன்னது பெறவு.
கிளம்புனேன், தப்பு இல்லை.
இன்ட்ரோ கொடுத்த பிறகு இதெல்லாம் பண்ணு, கண்டென்ட் மிஸ் ஆகுது.
என் வேலைக்கு ஆள் நிறைய இருக்காங்க, நீங்க ஏற்றணும் அவசியம் இல்லை, பண்ணலாம்.
ஆ சரியா, இதை வந்து நான் அவன்கிட்ட அப்புறம் பண்ண சொன்னேன்.
திரும்ப ரெண்டு ஃபோன் அடிச்சு ரெண்டு முந்நூறு கேட்டாரு.
நாயை வந்து ஒழுங்கா பண்ணாம இப்போ பண்றான்.
திரும்ப என்ன தெரியுதுன்னா திரும்ப ரெண்டாயிரத்தி நானூறுவா.
ஆ, சரி, என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரம்ஜான், அதனால ஆஃபீஸ் எல்லாத்துக்கும் லீவு.
ஒரு ஒரு மணி நேரம் வேஸ்ட் பண்ணிருப்பாரு இடத்துல.
அதனால பாத்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீயா ரஞ்சித்தை வந்து அவங்க swimmingpool ஐ வந்து இன்னைக்கு கொடுத்துருக்கான்.
அது என்னன்னு பார்த்து மறுபடியும் அடுத்த நாள் தான் ஆகுது. இது நம்ம பிரச்சனை இல்லை.
அவருடைய ஓன் ஸ்விம்மிங் பூலுக்கு வந்து இங்க வந்து ஆல்ரெடி நம்ம இந்த ஸ்விம்மிங் பூல்ல விளாக் போட்டிருக்கோம்.
நாளைக்கு வீட்டுக்காரங்க பக்கத்தில் போய் நின்னுட்டு எவ்வளோ தரீங்க அவ்வளோ தரீங்கன்னா நல்லா இருக்காது. இங்கே ஆள் கிடையாது.
அது போக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரம்ஜான்னால ஸ்பெஷலாக swimmingpool இல் களை இறங்கியாச்சு.
ஆ கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுவோம். கையில் எனக்குமே யாரும் மெட்டீரியல் பத்தல.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சமையலுக்கு மேல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணி வித்தியாசமாக ஒரு முயற்சி பண்ணுமேன்ட்டு இங்கே வந்திருக்கோம்.
ம் ம் இல்லை இப்போ ஆயிரம் ரூபா சொல்ல
அதனால முக்கியமான சமையல்காரங்களாம் அங்கே இருக்காங்க.
ஆ இப்போ
இதுக்கப்புறம் நான் உங்களை காட்டுறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு அங்கே நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அஹ் இது இப்போ இல்லடா, சாப்பிட்டேன் சாப்பிட்டா பேச முடியாதுல்ல,
சரி சாப்பிடு. நீ பேச வேண்டாம், நான் பேசிக்கிறேன். நான் உன்ன நல்லாவே பேசுவேன்.
நீ வாயில வச்சிருக்க.
சரி, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
சரி, இவன் ரொம்ப டிஸ்டர்ப் பண்றான் இவனை. இப்போ சொல்லல, இது அப்புறம் பண்ணு சொன்னேன் சொன்ன டைம்ல பண்ணு. சரி, இப்போதைக்கு இந்த ஒரு திங்கக்கிழமை வந்து நல்லா சிறப்பா என்ஜாய் பண்ணுன்ட்டு வாண்டரஸ் டீம் கூட இங்க இருந்து வந்திருக்கோம்.
ஆ
சரி, இன்னைக்கு நம்ம சந்தோஷம் பாத்தீங்கன்னா நம்ம கூட வந்திருக்காங்க.
அவங்க மூஞ்ச காட்ட விடல.
வாண்டர்ஸ் டீம்ல புதுசா ஒரு மெம்பரா
காஷ்மீர் வீடியோல பாத்துருப்பீங்க, சந்தோஷ் சந்தோஷம் நிறைய தடவை மென்ஷன் பண்ணிப்பா. அந்த அண்ணன் தான் அந்த உட்காந்து பாத்தீங்களா அமைதியா அந்த அண்ணன் தான், அவங்க தான் ட்ரைனிங் வச்சிருக்காங்க.
புது மெம்பர் ஆயிருக்காங்க.
ஆமா,
ஆயிரம் ரூபா கொடுத்து மெம்பர் ஆயிருங்க. நீங்க தான் ஆயிரம் ரூபா.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க என்னன்னு தெரியல, பிரசாந்த் வந்திருந்து அமைதியா இருக்காங்க. இங்க வாங்க, என்ன கேட்போம்,
அவனுக்கு வயித்துல சின்ன பிரச்சனை,
அவன்
என்ன சொல்லு, எதுக்கு அமைதியா இருக்க, என்ன பிரச்சனை?
என்ன சொல்லன்னு தெரியல.
ஹார்லிக்ஸ்னு பேர்ல ஒரு வெண்ணியை குடிச்சிட்டான்.
ஊமல நானு ஊமை.
ஊமையா சொல்லு, அது ஊமை.
பே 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 பே
அங்க பார்த்து சொல்ல, அவன்கிட்ட இல்ல.
இல்லை மேம் மேல
பே பே பே.
நான் ஊமைங்க.
இல்ல, அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை? பிரச்சனை
இவ்வளோ காமெடியா நான் எதிர்பார்க்கல.
அவனுக்கு ஆம்பளைல பார்த்தா லைட்டா
பேபேன்னு ஒரு காமெடியா?
லவ்னா என்னன்னு கேளு.
இல்ல ஆமா, நான் அதை யோசிச்சுட்டு இருந்தேன் சுசா. ஆமா சரி, இல்ல சுசா,
அதுக்கு இது த- நேரம் இல்ல.
நீ சொல்லு லவ்.
அதுக்கான நேரம் இது இல்ல.
நேரம் இல்ல.
வாயில திராட்சை பழம் போடும் போது தானே அதை பேச முடியும்.
லவ்னா என்ன சுசா?
அப்படின்னா என்னது?
அப்படி எப்படி காதலே சாரி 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 அவன் சொன்னது காதல். ஆ, காதல் என்னது?
இவ்வளோ கிடைக்கும்.
நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல.
கட் பண்ணி
நான் ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ணல.
காதலுக்கு ப்ரிப்பேர் பண்ணலையா? வரும்போது சொன்னீங்கல்ல.
அதெல்லாம் வீடியோல சொல்ல முடியாது.
சொல்ல அது ஏன்?
ஏ, காதல் காதலுக்கு டெஃபினேஷன் காதல் பண்ணவன்ட்ட போய் கேளுங்கப்பா. இந்தா என் நண்பன் இருக்கான், காதல் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கான், அவன்கிட்ட கேளுங்க காதல் என்ன.
அவன்கிட்ட கேளு, கரெக்டா இருக்கும்.
அதெல்லாம் என்னது?
என்னது?
அவன் உலகத்துக்கு தேவை ஏதாவது சொல்றான்.
கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் ஜாலியா ஜாலியா சுத்துவோம்.
அதான்.
கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சுத்த முடியாது.
இப்ப ஜாலியா தானே வந்திருக்கோம்.
அது எனக்கே ஒரு நாள் தான் வர முடியும், டூரே போக முடியலையே.
ஆமா. So sad.
ரொம்ப
நம்ம வந்து உலகம் சுற்றும் வாலிபர், நமக்கு அது ஒரு மிகப்பெரிய தடையா இருக்கு.
எட்டு மணிக்கு
ஆறு மணிக்கு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறான்.
என்ன சுத்தினாலும் எட்டு மணிக்கு வீட்டுக்குள்ள போயிடணும்.
எட்டு மணிக்கு வீட்டுல பஞ்சு வைக்கணுமே, அது ஒண்ணு
இல்லைன்னா அடி வெளுத்துருவாங்க.
தம்பி, இது பாப்பாங்க வீட்டுல.
அதுக்குதான் அதுக்குதான் சொல்றேன். என்னால நேரம் சொல்ல முடியல, நேரம் சொல்ல முடியல. அதனால இந்த வீடியோ மூலமா உங்களை நான் பதிவு பண்ண விரும்புறேன்.
அவன்கிட்ட காதலுக்கு டெஃபினேஷன் கேட்டா காதல்னா என்னன்னு சொல்லாம வீட்டுக்கு போக முடியாது,
இல்ல இல்ல இல்ல
சூச நைஸா பேசிட்டு ஏய், சூச நைஸா பேசிட்டு அவன் கையை
அடிக்காங்க, விழுக்காங்க.
இல்ல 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 இரு இரு. உன்கிட்ட கேட்டது என்ன விஷயம்?
சார், காதல்னா என்னன்னு கேட்டா
காதல்னா என்ன? உன் பிர- உன் பிரச்சனை எப்படி சொல்லிட்டு இருக்க?
ஏய், புதுவாட்டில தானே வலிக்கு.
அடி வெளுத்துருவாங்கடா.
காதல்னா என்ன?
காதல்னா என்னன்னு ஒழுங்கா சொல்லு. உன்னை எட்டு மணிக்கு வீட்டுக்கு விடல, பத்து மணிக்கு வெளியே விடல கேக்குறேன்.
அதை கேட்கல அவன்கிட்ட.
அப்ப ஆள் மனசுல இன்னும் இருக்கு, அவன்கிட்ட சொல்ல வந்துரும்.
பிரச்சனையே அதானே.
காதல் தான் கேட்டாங்க, இன்னும் பிரச்சனையே சொல்லிட்டு இருக்கீங்க.
காதல்னா பிரச்சனை தானா?
ஒரு ஒரு டீ குடிக்க கூட வெளில வர முடியல அவனால.
நல்ல விஷயம் எதுவுமே இல்லையா? ஆ.
ஏய், இரு, ஏய், ஏய், இரு.
காதல்னா சார் இரு இதயம் ஒரு இதயம் மாணவே, அந்த அந்த மாதிரி ஏதாவது சொல்லுல.
ஒரு நாள் போன் அடிச்சு டீ குடிக்க வர போவாங்க. இல்ல எட்டு மணிக்கு அப்புறம் வெளில.
சரி, இரு. நீ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல ஒரு செகண்ட்.
உன்னை பேசி எவ்வளோ ஆச்சு?
சரி சரி, ஒண்ணு நீ நீ
இரு, அடுத்த அடுத்த கரண்ட்ல கரண்ட்ல இருக்கிற லவ்வர் அவன் தான்.
ஆ, நீங்க சொல்லுங்க. நீங்க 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 சொல்லுங்க.
ஆமா,
என்ன இல்ல கரண்ட். அப்ப இவன்
அவன் கரண்ட் லவர்.
அடுத்து அவன் அடுத்து அவன்.
கரண்ட் ஆஃப் பண்ணிருக்காங்க.
போஸ்ட்ல இருக்கானா? அவன் போஸ்ட்ல இருக்கானா?
கரண்ட் ஆஃப் பண்ணிருக்காங்க.
அவன் கரண கருஞ்சல மாதிரி நீ சொல்லி போல.
அவன் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷனு
சரி, உன் உன் விஷயத்துல காதல்னா என்னது?
இல்ல நான் இப்ப என் என் இதுல இல்ல ஒண்ணும் இல்ல.
இல்லையா?
ஃபுல்லா மாமா மட்டும்தான் இருக்காரு.
இல்ல, உன்னைய வ- காதல்னா என்னன்னு மட்டும் சொல்லு.
என் மாமா லவ்வர்.
உன் காதல்னா என்னன்னு கேட்டா அதை பத்தி பேசாம வேற ஏதாவது பேசிட்டு இருக்காங்க.
சரி, நீ நைட்டு பன்னெண்டு மணிக்கு நீ ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிற, எதுக்கு வைக்க?
நான்
அதான் அண்ணன்
பத்தி
என்ன ஸ்டேட்டஸ் வச்சேன்?
பாப்பாங்க, அதான்
அவனுக்கு தூங்க இல்ல, அவனுக்கு தூங்க இல்ல.
நான் என்ன பே- என்ன ஸ்டேட்டஸ் வச்சேன்?
அண்ணன் பாப்பா லவ்ங்கல்ல.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு எதுக்கு இது ஒரு லவ் ஃபெயிலியர் ஸ்டேட்டஸ் வைக்கிற?
லவ் ஃபெயிலியர் ஸ்டேட்டஸா?
ஆ, அது ஸ்பைடர்மேன்ல இருந்தா வைக்கிற.
ஸ்பைடர்மேன் ஃபேன் நானு, அதனால நான் ஸ்பைடர்மேன் ஸ்டேட்டஸ் இல்ல, நான் குவென் ஸ்டேசி லவ்வர்ல, குவென் ஸ்டேசி செத்து போயிட்டா, அவளை டெய்லி நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ சரி, ஸ்பைடர்மேன் பேர் நீ ஸ்பைடர்மேன் தான் வைக்கணும். அத ஸ்பைடர்மேன் ஃபீல் பண்ணுவ, நீ ஏன் ஃபீல் பண்ற?
காதல்னா என்னன்னு சொல்லுங்க, வேற எதுவும் பேசாதீங்க.
இல்ல அதானே,
எங்க காதல்னா என்ன?
எதா இருந்தாலும் எதா இருந்தாலும் எங்க சூசன்ட்ட கேளுங்க.
காதல்னா என்ன தெரியுமா
டிராகன் சொல்லுவான் தெரியுமா, தோத்துக்கிட்டே இருக்கிறதுனால நான் எனக்கு ஆர்சிபி பிடிக்காம இருக்கக்கூடாது.
ஏய்
அதுல அந்த பிள்ளை லவ் பண்ணலன்னா எனக்கு என்ன அந்த பிள்ளைய பிடிக்காம இருக்கணுமா?
பிடிக்கும்.
அவசியம் கிடையாது இல்ல மச்சி. எனக்கு அந்த பிள்ளைய பிடிச்சிருக்கு, பட் அந்த பிள்ளைக்கு வேற ஒரு பையனை பிடிச்சிருக்கு,
தயவு செஞ்சு அவன் தாடியை வந்து இது பண்ண சொல்லு. ஏன்னா அவன் லவ் ஃபெயிலியர்லயே இருக்கான்.
அதனாலதான் தாடி வச்சிருக்கானா.
ஏய், இவன் ஏச பிள்ளையா ஆக சொல்லு.
அவன் பழனிக்கு போறான், அதுக்கு தான் தடி வச்சிருக்கான்.
பண்ண இல்ல, லவ் ஃபெயிலியர்.
பண்ணி இல்லை.
பண்ணியா?
ஏய், உண்மையா லவ்ல என்ன தெரியுமாடா?
ஆ.
இத்தனை பேர்
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
இந்த மூஞ்ச, இந்த மூஞ்சிக்கு வா.
வருஷம் வருஷம் பூமிக்கு அங்க ஒரு
வருஷம் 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 வருஷம்
இரு, இரு, இரு.
வருஷத்துக்கு
வருஷம் வருஷம் நாங்க போய்கிட்டு இருக்கோம்.
காடி, காடி, காடி. நீ காடி போட்டு பேசு. நீ கண்ணாடி போட்டு பேசு.
இங்க வா, இரு இரு.
இவன் ஒரு உண்மையான லவ் காட்டி எத்தனை பேர்
அது வாழைப்பழம்
மைக்ல
தேவை?
வாழைப்பழத்தை எதுக்கு வச்சு வரேன்?
மைக்கு, மைக்கு.
மைக்ல காதல்லாம் என்னன்னு சொல்லுங்க ரஞ்சித்.
போட்டு போயிட்டு இருக்கோம். அது வாழைப்பழத்தை வாயில
உங்களுக்கு அவங்க யாருக்குமே காதல்லாம் என்னன்னே தெரியல, நீங்க சொல்லுங்க.
வாழைப்பழத்தை வாயில வச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க.
அதாவது நம்ம ஒரு பிள்ளை லவ் பண்ணாலும் அந்த
ஆ
அவன் செட்டில் ஆயிட்டாலா ஜாலியா இருக்கான்னு பார்க்கணும்.
பிள்ளை இன்னொருத்தைய லவ் பண்ணாலும் பிரச்சனை கிடையாது.
இன்னொருத்திய இன்னொருத்தர.
இன்னொருத்தனை
சரி.
இப்ப இன்னொரு கிங்குன்னு கூட சொல்லலாம்.
ஆனாலும் அவ நினச்சிக்கிட்டே ஸ்டேட்டஸ் போடணும்.
ஓ, இதான் லவ்.
ஆ தினம் தினமும் பன்னெண்டு மணிக்கு ஸ்டேட்டஸ் போட்டே இருக்கணும்.
ஓ, அதனாலதான் பன்னெண்டு மணிக்கு அவன் ஸ்டேட்டஸ் போடுறானா?
நம்ம அவங்களுக்கு தெரியுற மாதிரி அவங்க நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கணும்.
ஓஹோ, அல்ல இல்ல,
அது இல்லாம நம்ம வருஷம் வருஷம் போகணும், அவங்கள பார்க்க போகணும்.
காமனா
நம்ம
ஆ, பார்க்க போகணும்.
வருஷம் வருஷம் பார்க்க போகணும்.
வருஷம் வருஷம்
வருஷம் வருஷம் அவங்க டீ கடைக்கு போகணும்.
வருஷம் பார்க்க போகணும்.
டீ கடைக்கு போகணும், டீ குடிக்கணும்.
டீ குடிச்சே ஆகணும்.
நம்ம, இல்ல, இரு, இரு.
டீயை மற்ற எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கணும்.
நம்ம, இல்ல, நம்ம வருஷம் வருஷம் காமெடி அப்படியா?
வருஷம் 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 அவங்க புதுசு
வருஷம் வருஷம்.
வருஷம் வருஷம்
வருஷம் வருஷம் அவங்க புதுசா ரிலீஸ் பண்றதையும் நம்ம பார்க்கணும்.
இரு இரு.
இல்ல, காமெடி எப்படி சொல்ற? காமெடி எப்படி சொல்ற?
வருஷம் வருஷம் காமநாயக்கன்பட்டியில முக்குல டீ காம
அதான் சொல்றான்.
டீ கடைக்கு போய் வருஷம் ஒரு
பால் குடிக்கணும்.
இல்ல.
ரிலீஸ், படம் ரிலீஸ் ஆகுற மாதிரி ரிலீஸ் ஆயிட்டு இருக்கோம், நம்ம பார்த்து ஃபீல் பண்ணிட்டு வர்றோம்.
பார்த்து பார்த்து வரோம்.
இல்ல, வருஷம் வருஷம் நம்ம கா-, ஐயோ, இல்ல, அப்ப நம்ம வருஷம் வருஷம் காமெடி எப்படி தான் போறோம்?
நம்ம பேர்ல ஏதாவது ஒன்று வந்திருக்குன்னு பார்க்கணும்.
காமெடி பண்ணாத டீக்கெல்லாம் டீயை குடிக்கும். அப்ப என்ன விஷயம் அதுல?
பேக் வைக்கிறோம்ல, அதான் பிரச்சனை.
பேக் வைக்கிறோம், பேக் வச்சு சைடு அதே கடையில வாங்குறோம். அது உண்மையான காதல் வந்து என்ன?
எவனாவது காதல்லாம் என்னன்னு சொல்லுங்களேன்.
கண்ணு கலக்கிறான்.
ஏய்
டீ கடையில டீ குடிக்கிறது
வாழைப்பழத்தை புடிச்சு
என்னடா வாழைப்பழத்தையே கையில வச்சுக்கிற?
அவனால முடிஞ்சது.
வாழைப்பழத்தை பிடிச்சு பிடிச்சு
பிணைஞ்சிட்டு இருக்கான் அவன்.
ஏ, ஏ, இல்ல, இல்ல, எயிட்டீன் பிளஸ் தான் போகுது, இல்ல.
திடீர் இரு, திடீர்னு என்ன இவ்வளவு பெருசா இருக்கு?
சுசா,
வாழைப்பழம் நசுக்கிட்டு
கையில பிடிச்சி நெரிச்சிக்கான்.
அது மச்சி, இல்ல, ஒரு காதல்ங்கிற விஷயத்துல இவ்வளவு விஷயம் இருக்கா?
நீ வச்சுக்க. இல்லை, காதல்லாம் என்னன்னே சொல்ல மாட்டேங்கிறீங்களா யாரும்.
அவன் என்ன கஷ்டத்தை சொல்றான், இவன் என்ன டீ கடை போய் டீ குடிக்கணுங்க, இவன் என்ன வாங்கிட்டு பன்னெண்டு மணி தியேட்டர் வைக்கணுங்க.
தேவையில்லாம என்னென்னவா சொல்றீங்க.
அவன் உண்மையில காதலுக்கு விளக்கம் தான் என்ன?
நீ சொல்ல இருக்கு.
மச்சி, ஒரு பெரிய கவனம், பிரேமலு படம் பார்க்க போயிருந்தோம் பாத்துக்க. அங்க வச்சு சூசா அப்பதான் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி சொல்றான், எல்லாத்தையும் மறந்துட்டேன். எங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க
காலு
முன்னாடி எடுத்து போட்டுக்கிறேன்.
வா. ஆ, இரு, இரு, இரு.
அழுகுதானே.
மச்சி, இரு, இரு,
ஏல
ஆமா, படத்தை
இரு.
ஏல இரு இரு இரு, நீ
பார்த்துட்டு ஒரே அழுக.
ஏன்
பிரேமலு படத்துக்கு வந்தியா?
இவன் சொன்னான், இவன் சொன்னான், இவன் சொன்னான்,
நீ வரவே இல்லை.
நீ உட்காரு, நீ உட்காரு, நீ உட்காரு, சொல்றேன். இரு, இரு, சொல்லிக்கிறேன்.
ஏல இருல மாறல.
எவ்வளவு வரும் வரும்.
பிரேமலு படத்துக்கு போன பாத்துக்க, ஒரு வாரமா ஸ்டேட்டஸ் போடல.
ஆ
எதுக்குன்னு கேட்டா சரி நான் மறந்துட்டேன்.
மறந்துட்டானா?
ஏல விடுற.
தங்கச்சி லவ் தங்கச்சி
இல்ல, இது வேற கதை, இது வேற கதை.
விடுல கழுத்து பிடிச்சிருக்கான்.
நான் மறந்துட்டேன், நான் மறந்துட்டேன், இனிமே ஸ்டேட்டஸ் போட மாட்டேன். பிரேமலு பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் படுத்திருக்கோம்.
ஏல விடல, நான் நிக்கதான் போறேன்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு போய் தூங்கிருக்கு. வீட்டுக்கு போனவொடனே ஸ்டேட்டஸ் போட்டிருக்கான். கேட்டா என் மச்சி மறுபடியும் ஞாபகம் வந்துட்டுல.
அப்படியா? பாத்துங்க.
ஆ, இது மாதிரி கொட்டை
என்னது
டைவர்ட் பண்றான், டைவர்ட் பண்றான்.
இவ்வளவுதான் இருக்கும். கொட்டை இவ்வளவுதான்
ஏல ஏல அழுகுறான் அழுகுறான்.
பிரேமலு படம் பார்த்துட்டு நைட்டு பன்னெண்டரை மணிக்கு போய் வீட்டுக்கு ஸ்டேட்டஸ் வச்சா இவன்.
ஜூம் போ ஜூம் போ ஜூம் போ, அழுகுறான்.
சும்மாங்க
சுதா சுதா
அவன் பேசுறத கலைக்கணும்.
என்னப்பா எது இதா?
என்னது இது? ம் இப்போ
திராட்சை பழம்.
தண்ணி போலாம்.
காமெடியை நான் சொல்லுவேன்,
இல்ல இல்ல, அவர் நல்ல காமெடி கொண்டு வந்தா ஸ்பாயில் பண்ணாத மச்சி.
நீ இப்ப என்ன அப்போ திராட்சை பழம் தான் சொல்லணும், நான் தான் தண்ணி பழம்.
அது தண்ணி பாலை போடுறேன், தண்ணி பால்
ஓ
பெருசா
பிரசாந்த் அந்த காமெடி ஸ்பாயில் பண்ணிட்டான் உங்களுக்காக. இதை முதல்ல இருந்து ஆ சொல்லப்பா.
என்னது இது?
திராட்சை பழம்.
இப்ப
தண்ணிக்குள்ள போட்ட திராட்சை பழம்.
இல்ல தண்ணி பழம்.
இல்ல
சிரிக்கல.
சிரிங்க சிரிங்க.
உனக்கு என்ன உள்ள தண்ணி பழம் தான் வேணும்? தண்ணி பழத்தையும் உள்ள போட்டாச்சு.
மக்களே, நம்ம இப்போ ஃபார்ம் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சமையல் வேலை நடக்குது. என்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சிக்கன் பக்கோடா செய்யலான்னு ஒரு ஐடியா. அதனால் நம்ம மாஸ்டர் வந்து குமார் தான் பார்த்துக்காங்க. மாஸ்டர் என்ன Master என்ன special?
Welcome. Chicken sixty five pakoda முட்டை பொரியல்.
வெத்து முட்டை பொரியல். Right, super master.
Assistant நம்ம அசிஸ்டன்ட் தாமு, இன்னொருத்தன் பேர சொல்ல விரும்பல, Simply waste.
விரும்பல, சிம்பிளி வேஸ்ட்னு. அவங்க எங்கே இருக்காங்க?
ரெண்டு பேரும் அந்த வெங்காயம் உரிக்க சொல்லியிருக்கேன்.
எங்கே வச்சிருக்காங்க? எங்கே இருக்காங்க? ஏ ஏ தாமு ப்ரோ என்ன ப்ரோ பண்ணுறீங்க?
ப்ரோ வெங்காயம் வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
வெங்காயம் உரிச்சுக்கிட்டு இருக்கோம் ப்ரோ.
ஓ இன்னைக்கு தடப்படாத சமையல் இருக்கு அப்படின்னா. இல்லை சிக்கன் பக்கோடாண்ணா வாழைப்பழம்லாம் இருக்கு. என்ன கதை?
வா, அது வாழைப்பழ பொரியல், அது உங்களுக்கு தெரியாது. புது புது டிஷ்ஷு பார்த்துக்கோங்க.
வாழைப்பழம் பொரியலா?
டிஷ்ஷு அது புது புது டிஷ்ஷு.
புது டிஷ்ஷா? ஓகே ஓகே.
வந்துட்டாப்ல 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 லைனுக்கு வந்துட்டாப்ல.
தர்பூசணி பழம் இருக்கு, எலுமிச்சை பழம் இருக்கு.
அது வேற மாதிரி பண்ணுவாங்க, அது மாஸ்டர்கிட்ட தான் கேட்கணும். தர்பூசணி, ஆமா, தர்பூசணி வச்சு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
மாஸ்டர் புதுசா ஒன்று முயற்சி பண்ண போறாரோ? சரி ரைட் ரைட்.
நம்ம வீடியோல கடைசியில தான் பார்க்கணும் என்ன பண்றாங்க அப்படிங்கிறது வந்து மாஸ்டர் தான் தெரியும்.
நீங்க வந்து நீங்க வந்து கரெக்டா ப்ராப்பரா வெட்டின மாதிரி இருக்கே, எதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
ஆமா, கண்டிப்பா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமயே நம்ம வெட்ட போறோம்.
இல்ல ஆமா, முன்னாடி கல்யாணம் வீடு கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் வெட்டி பழகி வச்சுக்கிறாங்க.
நீ உனக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், இவனுக்கு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ்? அங்க பாரு, அந்த தூள் தூளா வெட்டுற அழகா பாரு.
சொல்ல விரும்பல.
ஆ சுரேஷ் வேற பொண்ணு பார்த்துருக்காங்க. பொண்ணு வீட்டுல இருந்து யாராவது இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா எங்க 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 பையன் வந்து நல்லா வெங்காயம் வெட்டுவான், தக்காளி வெட்டுவான்.
கண்டிப்பா பொண்ணு கொடுங்க,
ஃபியூச்சர்ல பொண்ணுக்கு வந்து கஷ்டங்கள் இருக்காது.
கண் கலங்காம அவனே வெங்காயத்தை வெட்டி கண் கலங்கி வேலை பார்த்துக்கிடுவான்.
அதுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்கிறதுக்கு நான் கேரண்டி.
நானே வெங்காயம் வெட்டி கொடுத்துருவேன்.
ஆமா, தக்காளி வெட்டி கொடுத்துருவேன், எல்லாம் வெட்டி கொடுத்துருவேன். நீங்க சமைச்சா மட்டும் போதும்.
ஆமா, நல்ல பொண்ணா இருந்தா மட்டும் சொல்லுங்க.
ஆமா, கண்டிப்பான முறையில.
இல்ல இல்ல நம்ம சேனல் ஏதோ ஒரு
அதுவும் கவர்மெண்ட் ஜாப்பா இருந்தா ரொம்ப ஓகே.
வேற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு.
வீடியோ போடுறியா இல்ல மேட்ரிமோனிக்கு ஆள் எடுக்கிறியா?
அதான் நம்ம யூடியூப் பிளாக்ல வந்து மேட்ரிமோனி சேனல் ஆக்காக்கி என்னடா. சரி ரைட், நல்ல விஷயம் தான். சீக்கிரம் பக்கோடா ரெடி பண்ணி முடிங்க.
ம்
கண்டிப்பா.
நம்ம நம்ம டீம் அங்கே ஏதோ பண்ணிட்டு இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வரேன். இல்லை என்ன ஆரம்பிச்சாச்சா?
அங்க ரெண்டு ஆரம்பிச்சாச்சு.
இல்லை சுசா என்ன குளிக்காம நிற்க, குளி போ.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
இதை காப்பாத்துற. ஏலே ஏலே இல்ல சூசு நேரா காப்பாத்திக்கல, பிரபு பண்றான் அவனை. பிரசாந்தி சூசு நேரா காப்பாத்திக்கல. மக்களே, நம்ம பசங்களை வந்து எனக்கு தெரிஞ்சு கறி பொரிச்சு முடிச்சா நினைக்கிறேன். ரொம்ப நேரம் ஆச்சு, என்ன ஆனாலும் தெரியல. ஆனால் நாங்கள் வந்து குளிக்க ஆரம்பிச்சாச்சு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு நம்ம போய் அங்கே போய் பார்ப்போம். swimmingpool உக்கு பின்னாடி தான் நம்மளுடைய cooking ஏரியா இருக்குது. ஆல்ரெடி அவங்க வெங்காயம் வெட்டும் போது நம்ம எடுத்தோம். இப்போ நம்ம ஆல்ரெடி உள்ளே இறங்கி குளிக்க ஆரம்பிச்சாச்சு. எனக்கு தெரிஞ்சு அவங்க கறி பொரிச்சு தின்னுட்டு தான் இருப்பான்னு நினைக்கிறேன். லைவாக போய் அவங்களை கேப்சர் பண்ணணும். இல்லை பாய்ஸ், காதா காதுற you bloody rascals. ஏலே உங்களை என்ன சொன்னேன்?
நைஸ் அடிக்கப்பா, நைஸா வந்து.
என்ன சமைச்சு முடிச்சு என்ன சாப்பிட்டுட்டு இருக்கியா? இப்போ எங்களை பார்த்தா ஆளா தெரியலையா?
இது சாம்பிள் இல்ல, உங்களுக்காண்டி ஸ்பெஷலா கொண்டு வரலாம் நாங்க ஒரு இதுல இருந்தோம்.
டேஸ்ட் பண்றீங்களா? ஆ என்னப்பா ஏ மாஸ்டர், என்னப்பா நீங்க எப்படி பண்றீங்களப்பா?
சொல்லுங்க.
உங்களை நம்பிதான்ப்பா குளிச்சிட்டு இருக்கோம்.
பிரியாணி சூப்பரா இருக்கா?
ஆ இன்னைக்கு ஒரு புடிண்ணே அந்த பாடம் இல்லை.
ஆ பிரியாணி நம்ம செய்யல மக்களே, கடையில் வாங்கினாதான்.
ஆ கடையில் வாங்கினேன். சிக்கன் நல்லா புரிஞ்சுக்கல, எப்படி இருக்கு?
கறி நும்னு வாங்கணும் மச்சி.
ஆ
மச்சி, அது பச்சை மாவு போட்டதுனால அப்படி கொஞ்சம் இதா இருக்குல்ல.
பச்சி மாவா? கார்ன்ஃப்ளவர் மாவு தானே போட்டோம்.
கடல மாவு.
கடலை மாவு இருக்குல்ல.
மூணு கிலோ கறி நிறையா இருக்குண்ணே.
சுரேஷ் நாளை அவன் மணியில பிடிச்சிருக்கியோ?
இல்லை கடை மாஸ்டர் கூட இப்படி இவ்வளோ ஆத்மாத்மா வேலை பார்க்க மாட்டார்ல.
சட்டை போடாம அந்த வேர்வையில சுட்டு கொடுக்கறது ரொம்ப கஷ்டம்.
வெங்காய பக்கடாக்கு.
பக்கடா அவ்வளோ டேஸ்டாக இருக்காது. என்ன விசேஷம் குமார்? குமார் பக்கடா
அது நான்
அதை அவர் அக்கில்ல வச்சு போடுறாரு.
அவ்வளோ டேஸ்டாக இருக்காது.
எல்லாம் நம்ம கைப்பக்குவம் தான்.
அது வேற ஒண்ணும் இல்ல, இப்படி தட்டி இப்படி போட்டாப்ல அதான் ஜம்முன்னு இருக்கும்.
கை பக்குவம் அதான் பக்குவண்ணே.
ஆமா,
எண்ணெய் அள்ளி பக்கத்துல உள்ளவன் மூஞ்சில தட்டிடாத.
இல்ல என்னல
ஃப்ரைட் ரைஸ் பேர் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆ
ஒரு கிளாஸ் எடுத்துட்டு வாங்க. எண்ணெய் அள்ளி அந்த மூஞ்சிலே ஊத்துவோம். டேய் நவுந்தி நினைக்க அவன் எடுத்து மூஞ்சிலே ஊத்த போறான்.
இன்னும் வேகணும், இன்னும் வேகணும். தள்ளி நில்லுங்க.
ஐயா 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 ஐயா
என்ன கெட்டுங்க?
என்ன பண்ற?
உன் மூஞ்சிலே தெரிச்சிரும் பார்த்துக்கோ.
என்னதான் பண்ற?
எண்ணெயை எடுத்து அடுத்த மூஞ்சில ஊத்திட்டு இருக்க.
இல்ல இல்ல
பக்கோடா பக்கோடா சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். வெங்காய பக்கோடா, வெங்காய பக்கோடா. ஏய் சரி,
அது சிக்கன்
இது வெங்காய
சிக்கன் பக்கோடா,
தான்.
உடனே எடுத்து கொடுக்கறதுக்கு இப்போ
சிக்கன் பக்கோடா, சிக்கன் பக்கோடா.
பேரை மறந்துட்டாரு.
வந்தோடனே
நம்ம திறமையில திறமையில வந்தது சார்.
சிக்ஸ்டி ஃபைவ் கேட்டுப்போம். வேற கொஞ்சம் கால் மணி நேரம் ஆகும்.
அரே பாய், பைசா லேனா மசாலா தேனா?
அவங்க அஜி என்னடா இது கிடக்கா அப்படிமா, அப்ப டக்குன்னு தூக்கி போட்டுருவான்.
உப்பு எவ்வளவு போட்டீங்க பாய்?
முக்கால் வேக்காடவா என்னைக்குல வந்து
உப்பு தேவை. ஏழை ஏழை கரெக்டாக கொண்டாண்ட பாத்தியா?
ஸ்டார்ட் பண்ணி அப்படின்னு
உப்பு வந்து கையளவு போட்டேன், தேவையான அளவு.
கையளவுன்னா இவ்வளவு அளவா?
இல்ல இது கை இவ்வளவு போட்டேன்.
இவ்வளவு அளவா?
அதாவது என்ன பண்ணேன்னு பார்த்தேன்னா, எவ்வளோ அளவு தேவைன்ட்டு நான் யூடியூப்ல பார்த்தேன் பார்த்துக்க. அதுலயும் அவன் என்ன சொல்றான், உப்பு உப்பு தேவையான அளவுன்னு சொல்றான்.
தேவையான அளவு தேவையான அளவு எவ்வளோன்னு சொல்லுங்க.
தேவையான அளவு எவ்வளோன்னு சொன்னா யூடியூப்லயே பார்த்தேன், அவனே தேவையான அளவு தான் சொல்றான்.
அதுதான்டா எவ்வளோன்னு நானே
இது என்ன லாஜிக் இருக்கு? ஒரு ஒரு கை, ஒரு முக்கா கை, ஒரு அரை ஸ்பூனு ஏதாவது சொல்லணும்.
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மாஸ்டர்கிட்ட கேட்டோம், மாஸ்டர் உப்பு எவ்வளோ போட்டீங்க?
ம் ஐம்பது கிராம்.
ஐம்பது கிராம் உப்பு போடலாம். ஐம்பது கிராம்னா எவ்வளோ இருக்கும்?
ஐம்பது கிராம் உப்பு இல்லை ஐம்பது கிராம் உப்பு மிச்சத்துக்கு இதுதானே.
இதுக்குன்னு நான் கடை வரைக்கும் ஓடி போய் ஐம்பது கிராம் உப்பு தாங்க. உடம்புல உள்ள உப்பு
ஏன் சொட்டிங்க ஆகுது?
சொட்டிங் சொட்டிங்கெல்லாம் சேர்த்து
உடம்புல உள்ள உப்பெல்லாம் அள்ளி உள்ள போட்டேன்.
உங்க எல்லாருக்கும் வேர்த்திருக்கா? அண்ணனுக்கு வேர்த்திருக்கா? ஏன் வேர்க்கல?
வேர்த்திருக்கா? அது என்ன காரணம்?
சிக்கன்ல இருக்கு.
சரி, பக்கம் டேஸ்டா இருக்கா?
வேகாது இல்லை.
பைய பைய போட்டுக்கிட்டு இருந்தேன். அள்ளி தட்டுல.
ஆ தட்டுல தூக்கு.
நீ எந்த கடையில் வேலை பார்த்தாலும் எவ்வளோ ப்ராப்பராக வேலை பார்க்கான். அதுக்கு அந்த அழுத்தி தட்டுறது கரெக்டாக பாரு. அந்த ப்ராப்பர் மாஸ்டர் மாதிரி பக்கத்தில் கையை கழுவுற தண்ணி வச்சிருக்கான். அந்த மாதிரி கையை துடைக்க ஒரு துணி வச்சிருக்கான்.
கடை வேலை பார்க்கல.
சல்லி கரண்டி வச்சிருக்கான். இதெல்லாம் நம்ம கொண்டே வரலையே.
அடுத்த கடை ஓனர்ரா.
பெப்பர் தூள் வச்சிருக்கான் பாரு அங்க சக்குல.
ஆ
பக்கத்துல எடுக்கிறதுக்கு ஆள் வச்சிருக்கான்.
சூஸ் ஏதாவது ரெடி பண்ணிட்டான். கொஸ்டின் போயிட்டு ஏழு ஏழு
இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தான்.
ஜூம் பண்ணு, சூசி ஜூம் பண்ணு.
இவ்வளோ பேர் இருக்கும், நீ கூட ஒத்திர திங்கல.
வந்திருக்கான் பாரு சுசா, அது வந்திருக்கான் பாரு.
நான் மாஸ்டரோட சமையலை டேஸ்ட் பண்ணி நல்ல நல்ல பீஸாக எடுக்காம வேற பீஸ் கொழுப்பு பீஸ் எடுத்தேன்.
ரிவ்யூ சொல்றியா?
வெந்திருக்கால.
இர்ஃபான் வியூ கூட இந்த அளவுக்கு மூஞ்சில ரியாக்ஷன் கொடுத்துருக்க மாட்டானா?
இல்ல உள்ள மாவு
நீ குடிக்கியாடா?
தெரியலையே, யாராவது பாருங்களேன்.
சாப்பிடு சாப்பிடல.
மக்களே, சீக்கிரமா ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கடை ஆரம்பிக்கலான்னு இருக்கோம்.
சுடுதா?
ஆ எடுத்து
மாஸ்டர் பார்த்துக்கங்க, அப்படியே பூ மாதிரி வந்திருக்கு.
பாரு, ரிவ்யூ கொடு.
என்ன மல்லிகைப்பூவா பிச்சி பூவா?
பாரு, இங்க பாரு, ஏழை அருமையா வந்திருக்கு.
புகை பறக்க ஆவி பறக்குதடா.
ஆமா, கொதி கொதிக்க இருக்கு.
அருமையா இருக்கு.
அது நாங்க சொல்லணும், செஞ்சு நீங்க சொல்லக்கூடாது. வெண்ணீங்களா?
சாப்பிட்டு பாரு, ரொம்ப சிறப்பா இருக்கு.
ரிவ்யூ கொடுக்கலாம்.
பாஸ் பாஸ்
ஓகே சந்தோஷம் எடுத்து விடு. அது சிக்கன் சாப்பிட மாட்டாங்களே. அது
ஹரியானா
ஒரு பீஸ்
இல்லை இல்லை
கைஸ், நிஜமாவே நம்ம பண்ண ஒரு சிக்கன் முத முத நம்ம ஒரு இடத்துக்கு வந்து சமைச்சு சாப்பிட்ருக்கோம். அருமையா இருக்கு. பெப்பர் அந்த உரப்பு தருது.
ஒருத்தர் தான்.
ஆ
எல்லாமே கரெக்டா இருக்கு.
நம்ம அடுத்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்றோம்.
கரெக்டா.
ம் பாண்டிச்சேரியில் போய்
பாண்டிச்சேரியில போய் சமைக்கும்.
ம் ஆமா, அவருக்கு வேற வேலை கிடையாது.
வேளாங்கண்ணி, பாண்டிச்சேரி.
நீங்க ட்ரிப்புக்கு போற இடத்துலலாம் அவரை சமைக்க வச்சிருவீங்க.
பாண்டிச்சேரி போறோம், கறி எடுக்கும், சமைக்கும், சாப்பிடுறோம்.
அது என்ன ரீசன்னா ஃபர்ஸ்ட் காம்ப்ளிமெண்ட் மட்டும் அடுப்பை ஆன் ரொம்ப வெயில் வச்சு
அடுத்த இவருக்கு தான் மொட்டை.
இல்லையா?
பாண்டிச்சேரிக்கு போய் கறி எடுத்து சமைச்சு சாப்பிட மாட்டீங்க.
பாண்டிச்சேரி போய் கறி அடிச்சு சமைக்கணும்னு இங்கே சமைச்சு சாப்பிட மாட்டீங்க.
ஏன்னா இன்னொன்னு சாப்பிடுவான், சொல்ல முடியாது வீடியோல.
பாண்டிச்சேரிக்கே விட மாட்டாங்க.
ஆமா, நம்ம பாண்டிச்சேரியே போல, வேளாங்கண்ணி தான் போறோம் மொட்டை போட.
மாட்டிக்கிட்டான்
பின் குறிப்பு அதை மறந்துருங்க.
குமார் மாட்டி.
அது வாயை விட்டு அவங்களே மாட்டிக்கிட்டாங்க.
குளிச்சுட்டே சாப்பிடும்.
ராஜேந்திர நேரா போக லெஃப்ட் திரும்பி லெஃப்ட் திரும்பினா முதல் ரைட் சைடு வீடு. அந்த வீட்டு வாசல்ல இல்ல அம்மா காய்ச்சல்.
நாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால தண்ணி பழம் இல்லையும் பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஃபோர் ஒன்.
த்ரீ தாங்க.
போடு போடுங்க வேக போடு. வேற ஏன் அவன் பார்க்கவே இல்லை. உள்ள உள்ள
ஆமாங்க. இல்லையே மணி.
போடு போடு.
வெளியே வெளியே.
என்னப்பா சமையல் முடிஞ்சா இல்லையா? அப்ப மாஸ்டர் என்னப்பா பண்றீங்க? இப்போ என்னப்பா நடக்கு? முட்டை பொரியலா? அது சிக்கன் முடிஞ்சா? வா, பார்க்க ரொம்ப சூப்பரா கலர்ஃபுல்லா இருக்கு. அது மேல ஒரு வெங்காயத்தை தூவி விடுங்களேன், வேற லெவலில் இருக்கும்.
என்ன வர லைட்டா பெப்பர் மச்சான் தூக்கி.
வா வா மச்சி, வேற லெவலில் இருக்கு. சிக்கன் கபாப் சிக்ஸ்டி ஃபைவா?
வீடியோ இதெல்லாம் போட முடியாது.
பிரசாந்த் பையன் ஜின்ல இந்த குரங்கு எடுத்து இந்த வாய்க்குள்ள ஒதுக்கிறவங்க ஒதுக்கிட்டு இருக்கே.
ராலிதா
பசியில
பசியா?
கொஞ்சம் பொட்டை எடு, எது எடு.
இல்லை போயிரும் போயிட்டு வா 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 வந்துடும்.
பாதியில
நான் ரெண்டு சாகர கிடந்தோம்.
ஏய் சுசு, என்ன அமைதியா சாப்பிட்றல?
நம்ம திரும்பிலாம் பார்க்கல. செத்தா செத்துரு.
சும்மாதான்.
நம்ம தான் ஃபர்ஸ்ட்
சும்மா சிக்ஸ் பேக்லாம் தெரியுதுல.
திருப்பி எப்படி போல?
வந்தோம். ஆள முடிந்து வந்தோம். நாலு இவ்வளோ நான் ஏழையா
ஜிம்முக்கு போறியா சுசா? ஜிம்முக்கு போறியா?
ஏழை ஒரு கம்பு எடுத்துட்டு வந்தானே
ரெண்டு பேரும் செத்துருப்போம்.
அதுக்கு அம்மா ஊனி ஊனி வண்டி.
நான் வந்துட்டேன், பாதி தூரம் வந்துட்டேன். இவன் எனக்கு பின்னாடி இருக்கான், இவன் கரைக்க போயிட்டான்.
யாரு திரும்பி பார்க்கறது? அது இன்னைக்கு அப்படிதான் இருக்கு.
வாங்க, வராம போங்க, நான் போறேன்.
பைக்கு பைக் ஓட்டும் போது அப்படிதான். நம்ம ஃபர்ஸ்ட் போனோம்.
இல்லை, வீடியோல ரஞ்சித் ரொம்ப கலரா தெரிறான்.
பளிச்சுன்னு இருக்காங்களா ஆளு?
சுரேஷோட கலரா இருக்கான்.
அவன் கல்யாணம் கல்யாணம் போக வந்துட்டுல கல்யாணம் பொண்ணு தேடிட்டு
இல்ல ரஞ்சித்
நேற்றோட கலர் ஆயிட்டியா ரஞ்சித்?
இருக்கோம்.
கலர் தான் இல்ல.
வலுவான கலரா இருக்கான்.
அவனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம்ல.
பிரபு உன்னோட அவன் தான் கலரா இருக்கான்.
ஏழை குமார் நல்லா போடாத சொல்லு,
அப்படியா? அதான் கேட்கேன்.
நல்லா போடாத சொல்லு, முடிச்சிடுவோம்.
தேங்காய் நார் போட்டு தேய்ச்சி அவன் கலரை வெளியே எடுத்தான்.
இல்லை நீங்க இல்லை சேனலை ஃபுல்லாக மேட்ரிமோனியா மாத்திட்டு இருக்கீங்க. அப்புறம் என்ன அப்புறம் என்ன அவனுக்கு பொண்ணு தெரியல.
ஏய் முடிச்சு விடுங்களேன். ஏழை அவளும் அப்படிதானே இருக்கும்.
மக்களை, இன்னைக்கு ரம்ஜான் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடிஞ்சு. எல்லாத்துக்கும் ஹாலிடே. அதனால் வந்து swimmingpool நல்லா என்ஜாய் பண்ணி குளிச்சு முடிச்சு சமைச்சு சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. தொண்டை கட்டிட்டு பாட்டு படிச்சியான்னு கேட்டிங்கன்னா பாட்டு பிடிக்கல, கத்தி கத்தி லாண்டு கிடந்தோம். அதனால் தொண்டை ஒரு மாதிரி கரக்கரன்னு இருக்குது. ஸோ இந்த நாள் நல்லபடியாக போச்சு. விளாகும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக சிறப்பாக முடிஞ்சிருக்கு. ஸோ நான் இன்னொரு அடுத்த விளாகில் உங்களை சந்திக்கிறேன். இந்த விளாக் இதோட முடியுது. பாய்.